Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. வந்து நான் ரோஸ் குல்கந்து செய்யலான்னு தாங்க வந்து பட் ரோஸ் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நானே கழுவி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி காய வச்சு மொறு மொறுன்னு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு காயணுங்க. இது கூட வந்து நான் வேறு இன்னும் கொஞ்சம் பொருள் எக்ஸ்ட்ரா சேர்த்துறேன். இது வந்து அடுத்தது வாழைப்பூ கொஞ்சமாக எடுத்து அதையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த உள்ள நாரெல்லாம் எடுத்துட்டு இதையும் நல்லா காய வச்சுருக்கேங்க பொடுசாக கட் பண்ணி. இதுவும் நல்லா உடம்புக்கு ரொம்பவும் நல்லதுங்க. வந்து ரத்தத்தை வந்து விருத்தி செய்யும், அதிக உதிரப்போக்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இந்த ரோஜா பூவோட வாழைப்பூ இதுலேயும் சேர்த்துறாங்க காய வச்சு. இது வந்து ஆப்ஷனல் தான். இதுக்கு வந்து பனக்கல்கண்டு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், முந்திரி ஒரு 4-5 எடுத்துருக்கிறேன், பாதாம், பூசணி விதை, வெள்ளரி விதை, இதெல்லாம் ஆப்ஷனல் தான். ஆனால் பனக்கல்கண்டு கட்டாயம் போட்டுக்கோங்க. 200 கிராம் தேன் பாட்டில் எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா இந்த மாதிரி நுணுக்கி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் வந்து பசங்க சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில். நான் கொஞ்சம் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் வந்து நல்லா மெல்ட் ஆகி தேன் பனக்கல்கண்டு எல்லாம் நல்லா ஊறி நல்லா ஜாம் மாதிரி சாப்பிட சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. ஆனால் ஒரு 4 நாள் வெயிலில் வச்சு எடுக்கணும். இதுக்கு முதல்ல வந்து நான் மிக்சியில் போட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. இது நல்லா கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாம். எவ்வளோ பவுட்ரு ஆயிடுச்சு பாருங்க. பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இதுலேயே பனக்கல்கண்டையும் கொஞ்சம் மிக்சியில் போட்டுக்கிறேங்க. ஏன்னா இதெல்லாம் கரைஞ்சி மெல்ட் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால தான் கொஞ்சம் பவுட்ரு மாதிரி நுணுக்கிட்டு நம்ம ஒன்றா ரெண்டாக போட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் ஜாம் மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் கொஞ்சம் மிக்சியில் போடுறேன். பனக்கல்கண்டு வந்து மிக்சியில் போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஆப்போசிட்டில் வந்து போடுங்க. ஏன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கிறதுனால பிளைடு எதுவும் இது மிஸ்டேக் ஆயிரும். நான் கொஞ்சம் பெருசாக இருக்கிறத கொஞ்சம் நுணுக்கி தான் போட்டிருக்கிறேன். இதுலேயே வந்து மற்ற நட்ஸையும் போட்டு அப்படியே மிக்சியில் ஒரு ரஃப்பாக ஒரு அடி மட்டும் அடிச்சுட்டு நம்ம ஜாம் தேனோட கலந்துக்கலாம். இதெல்லாம் முற்றிலும் டேஸ்ட்டுக்காக தாங்க. ஆனால் நட்ஸ்லேயும் நிறையா சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம போட்டு கொடுத்தா தான் பசங்க கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான். நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன்.
இந்த ஜாம் போடுறது வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி ஜாரு நான் எடுத்து முதல்ல நல்லா கழுவி தொடச்சி ஈரம் இல்லாமல் வச்சுருக்கிறேன். ஈரப்பசம் இருக்கக்கூடாது. இதில் வந்து லேயர் லேயராக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த இது நுணுக்குனதை கொஞ்சம் போட்டுக்கிறேன். நட்ஸு, பனக்கல்கண்டு அதெல்லாம் நுணுக்குனதை. அடுத்தது வந்து இந்த ரோஜா இதழ் நுணுக்குனது அதையும் போட்டுக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு அண்ட் டேஸ்டியான ஃபுட்டுங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி அடிக்கடி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மீதி வந்து நட்ஸ் போட்டுக்கலாம். ஒரு 2-3 லேயர் மட்டும் போடுங்க, கரெக்டாக வரும். அப்போ தான் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வெயில் ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா வச்சு எடுக்கணும். அப்போ தான் ஃபுல்லாக அது வந்து மெல்ட் ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் வந்து லேயராக போட்டேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட்டு நட்ஸு, அப்புறம் ரோஸ் இதழ், மறுபடியும் நட்ஸு, ரோஸ் இதழ், மறுபடியும் நட்ஸு, இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதில் தேன் கலந்துக்கலாம். இதில் வந்து தேன் மிக்ஸ் பண்ணிடுறேன். உங்களுக்கு வேணுங்கிற அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் அதிகமான அப்புறம் திகட்டுற மாதிரி இருக்கும். போட்டு நல்லா கொஞ்சம் இப்படி கொஞ்சம் நடுவில் விட்டிங்கன்னா இந்த தேன் பூரா உள்ளே போயிடும். ஒரு 2-3 நாள் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நல்லா வந்து அந்த ஜாம் மாதிரி வரும் நமக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுக்கணும். ஹீமோகுளோபின் அதிகரிக்கும். மென்சுரல்ஸ் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுவும் சரி செய்யும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து வயசுக்கு சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம், வயசுக்கு அந்த ஏஜ் அட்டன் பண்ண பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ரெகுலராக செஞ்சு கொடுங்க. இன்னும் கொஞ்சம் வேணாலும் தேன் கலந்துக்கலாம். பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஏன்னா பனக்கல்கண்டெல்லாம் நம்ம போட்டிருக்கிறதுனால அதுவும் இன்னும் நல்லா ஜாம் ஆகுற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஸ்கின்னும் நல்லா வந்து க்ளோ ஆகும். இது நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா. இது காலையில், சாயங்காலம் ஸ்கூல் விட்டு பசங்க வந்ததுக்கப்புறம், இல்லை நைட்டு தூங்க போகும்போது, அந்த மாதிரி எப்போ வேணாலும் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டுட்டு வெது வெதுப்பான பால் குடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா உடம்புக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சினாலும் குடிச்சிக்கலாம் வெது வெதுன்ட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.